Bed time ஸ்டோரிஸ்ல இன்னைக்கு ஒரு மரம் வெட்டியோட கதையை கேட்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு மரம் வெட்டி இருந்தாராம். அவரு மரம் வெட்டி விறகாக்கி வித்து காசு சம்பாரிச்சு குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாராம். ஒரு நாள் அவர் காட்டுல போய் மரம் வெட்ட போனாராம். ஒரு ஆத்தங்கரையில இருக்கிற ஒரு மரத்தை வெட்டினாராம். வெட்டத்துல அவரோட கோடாரி ஆத்துல தவறி விழுந்துருச்சாம். அவருக்கு ஒரே அழுக. நம்மளோட கோடாரி இல்லாட்டா மரம் வெட்ட முடியாது, மரம் வெட்டாட்டா காசு சம்பாதிக்க முடியாது அப்படின்னு அழுதுகிட்டே உட்கார்ந்து இருந்தாராம். அப்போ அந்த ஆத்துல இருந்து ஒரு தேவதை எந்திரிச்சு வந்துச்சாம். வந்து மரம் வெட்டிக்கிட்ட, மரம் வெட்டி மரம் வெட்டி எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு கேட்டுச்சாம். மரம் வெட்டி உடனே, நான் மரம் வெட்டிட்டு இருந்தேன், என்னோட கோடாரி ஆத்துல விழுந்து ஆத்தோட போயிருச்சு அப்படின்னு சொல்லி அழுதார். உடனே அந்த தேவதை ஒரு தங்க கோடாரிய கொண்டு வந்து, இது உங்க கோடாரியா அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு மரம் வெட்டி, இது என்னதில்ல அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அந்த தேவதை போய் ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்துட்டு வந்து காட்டுச்சான். இது உங்க கோடாரியா அப்படின்னு கேட்டுச்சான். மரம் வெட்டி, இது என்னோட கோடாரி இல்ல அப்படின்னு சொல்லிட்டாராம். கடைசி ஒரு இரும்பு கோடாரிய கொண்டு வந்து, இது உங்க கோடாரியா அப்படின்னு கேட்டுச்சான். மரம் வெட்டி, இதுதான் என்னோட கோடாரி அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டாராம். தேவதை அவரோட நேர்மைய பார்த்துட்டு 3 கோடாரியையும் அவர்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுச்சான். இந்த கதையில இருந்து நமக்கு என்னப்பா தெரியுது? நம்ம நேர்மையோட இருந்தா நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் பன்மடங்கா கிடைக்கும். சரியா?